இந்த குழுவுக்கு பணம் கொடுக்கணும்.
சொல்லுங்க. எந்த குரூப்?
அரிசி பணம் அது மொத்தமாக எங்கள் வீட்டுக்காருக்கு கால் ஒடிஞ்சு போச்சு.
சரி சரி சரி
நான் வேலைக்கு ரெண்டு மூணு மாசம் போல.
சரி.
இப்ப வந்து தீபா படம் இப்ப கட்டுங்க, அடுத்த வாரம் ஒரு வாரம் பொறுங்கன்னா பொறுக்க மாட்டுறாங்க.
பாத்தியா உங்க அம்மாவோட வேலையை பார்த்தியா?
சார் இங்கே கூட பேசிக்கிறேன்.
ஸோ தேவையில்லாத வேலை பார்க்காதம்மா, வாயை
ஆ?
நீங்க
மூடுமா.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
ம் சரிங்க.
இப்ராஹிம் சார் தெரியும். என் பேர் வினித்துங்க.
சரி,
இப்ராஹிம் சார்கிட்ட சொல்லுங்க.
சரி, ஒரே நிமிஷம் பொறுமா, கூப்பிட்டு வரேன்.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் மட்டும் கொடுங்க.
என்ன ஆத்தென்டிகேஷன்?
இந்த கஸ்டமர் பார்க்க வரேன்னு ஆத்தென்டிகேஷன் லெட்டர் மட்டும் கொடுங்க.
என்ன ஆத்தென்டிகேஷன் எதுக்கு கொடுக்கணும்?
எதுங்க?
சார் அஞ்சு மாசமா
கஸ்டமர் பணம் வாங்குறது.
அஞ்சு மாசமா பணம் கட்டலைங்க.
விட்டுட்டாங்கப்பா, அஞ்சு மாசமா முடியலைன்னு சொல்லிட்டாங்க, பணம் வாங்கல.
சரி சரிம்மா, சரிங்க.
இப்பதான் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து சரி கட்டணும் கட்டணும்னு சொல்லக்கூடாதுல்ல, ரெண்டு பிள்ளை கட்ட முடியாதுன்றாங்க.
அவங்களால முடியலன்னு தானே சொல்றாங்க, கட்ட முடியலன்ட்டு.
அப்ப என்னப்பா
ஏற்கனவே அஞ்சு மாசம் டைம் கொடுத்துருக்கேன் சார்.
அஞ்சு மாசம் டைம் கொடுத்துருக்கோம்லப்பா.
ஆமாம்மா, நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா அப்புறம் போய் நீங்க லீகலா போய் நீங்க ஆக்ஷன் எடுங்க சார்.
நான் அதுதான் லீகலா நோட்டீஸ் கொடுக்குறேங்கிறேன்.
அவங்கள சரி கொடுங்க.
லீகலா
அப்புறம் எதுக்கு நீங்க
சரிங்க சார்,
நோட்டீஸ் கொடுக்குறேன்.
வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
சரிங்க சார்.
இல்லைங்க, அப்ப காசு கேட்கறதுக்கு யார் வீட்டுக்கு
சார்
எதுங்க?
போறது? யார் வீட்டுக்கு போறது?
சார் நான் சொல்றேன் கேளுங்க சார்.
நீங்க கட்டல இல்லைங்க,
சார்
இல்ல சார், லீகலா லீகலா ஆக்ஷன் எடுத்துக்கிறேன் சார்.
கட்டல இல்லைங்களா சார்? நீங்க லீகல் ஆக்ஷன் அதை எடுத்துக்கீங்களாங்க,
ஆக்ஷன் எடுக்காம கிடையாது, சரிங்களா?
அதைத்தான் நான்
அதை எடுத்துக்கீங்க,
நாங்க
சொல்லியிருக்கேன், அதை ஒண்ணு
உங்க அம்மா
லீகலா ஆக்ஷன் எடுத்துக்கிறோம்.
போட்டு
ஒண்ணுமே சொல்லலப்பா,
எடுத்துக்கோங்க சார்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தா ஏழு நாள்ல க்ளோஸ் பண்ணணும்.
உங்க அம்மா ஒண்ணுமே சொல்லல. வந்த உடனே போன் அடிச்சுட்டா வக்கீல்.
சார் நீங்க கொடுங்க சார், நீங்க
அதுதான் எங்களுடைய ப்ரொசீஜர்.
சரிட்டு மாமா மாமா சரி சரி
ஃபஸ்ட் இது கொடுங்க சார், லீகல் ஆக்ஷன் எடுங்க சார். அதை நாங்க எப்படி ஃபேஸ் பண்ணுமோ நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோங்க சார்.
நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
சரி ஃபேஸ் பண்ணி ஓகேங்க சார்.
சரி, அந்த அம்மா அஞ்சு மாசமா பணம் கட்டலீங்கன்னா அதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லுங்க.
நாங்கள் லெட்டர் கொடுக்க சொல்றேங்க சார்.
வாங்க, ஆபீஸ் வர சொல்லுங்க.
உங்களுக்கு லெட்டர் ஆஃபீஸ் கொடுங்க சார்.
ஆ, ஆபீஸ் கொடுக்க சொல்லுங்க. எப்ப தரீங்க?
ஆஃபீஸ் வருங்க சார்.
எப்ப தரீங்க?
நாளைக்கு காலையில் உங்களுக்கு கை கிடைக்கும் சார்.
நாளை காலையில் தரலனா தரலனா தரலனா
நாளை காலையில் ஆ? சார் தரேங்க சார். தரலைன்னா நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் கேளுங்க.
என்ன? யார் உங்க பேருங்க சார்?
உங்களுக்கு காலையில் தரேன்னு சொல்றோம். என் பேர் சலீமுங்க, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழக துணை அமைப்பாளருங்க.
சலீம். ம் ம்
சரிங்களா? நாளை காலையில் உங்க கை கிடைக்கும் லெட்டர்.
நானும் பேசிக்கிறேன். ரைட்டு சார். நான் இப்போ ஆஃபீஸ் வரேன்.
ம்
ஆஃபீஸ் வர வாங்க போகலாம். வாங்க சார்.
ஆஃபீஸ் வரீங்க? சரி வாங்க, சரி வாங்க.
மக்கள் ஜனநாயக கட்சி ஆஃபீஸ் வர வாங்க. சார் தெரியாத ஒரு ஒன்றும் கிடையாதுங்க.
அவங்களுக்கு சரி ஓகே, சரி ஓகே, தெரியுதுங்க சார்,
என் பேர் நீங்களே சொல்லி பாருங்க அவர்கிட்ட. எனக்கு தெரிஞ்ச ஆளு தான் அவரு,
சரி சார், அவரை பார்த்து பேசுங்க
தெரியுங்க சார். இப்ப நீங்க
சரிங்களா?
நீங்க.
வந்திருக்கீங்கல்ல, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம ஒரு கஸ்டமர் பார்க்க வரலாங்களா?
சார் அவரை பார்த்து பேசுங்க முதல்ல. இவங்க இவ்வளவு பண்ணிட்டாங்க
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எதுக்கு சார் நான் கொடுக்கணும்?
எதுங்க
சார், அவரை பார்த்து பேசுங்க.
அந்த அம்மா எனக்கு பணம் கட்டல சார். நான் எதுக்கு சார் ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும்?
பணம் கட்டலைன்னா அப்புறம் கஸ்டமர் பார்க்க வரக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட தான் நீங்க ஆபீஸ்ல இருந்து வரணுங்க.
என்ன ஆத்தென்டிகேஷன் லெட்டர்? என்ன ஆத்தென்டிகேஷன் லெட்டர்
கஸ்டமர் பார்க்க வரக்கு உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குங்களா? இருக்கு இல்லையா?
எனக்கு இருக்கே இருக்கே.
இருக்குல்ல. அப்புறம் லெட்டரோட தானே வந்து பார்க்கணும்.
என்ன லெட்டரோட வந்து பார்க்கணும்?
என்ன சார் லெட்டர் வந்து
ஆத்தென்டிகேஷன்
என்ன
பார்க்கணும்?
லெட்டரோட தானே வந்து பார்க்கணும்.
லெட்டரோட வந்து பார்க்கணும்?
எப்ப வார வாரம் வந்து வசூல் வாங்குறவங்களுக்கு
ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட தானே வந்து பார்க்கணுங்க.
வாரம் வாரம் வசூல் அவங்க வந்து கட்டுற காசு அஞ்சு மாசமா கட்டலைங்க. என்ன ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும்?
சரி, கட்டலைன்னா நீங்க லீகலா ஆக்ஷன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு எப்படி வருவீங்க?
நான் வீட்டுக்கு தான் சார் வந்து கேட்க முடியும். எங்க சார் போய் கேட்கறது? எப்படி போய் கேட்கறது?
வீட்டுக்கு வரணும்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம நீங்க வரலாமா?
நான் இந்த வீட்டை பார்த்து இந்த வீட்டை பார்த்தா நான் லோன் கொடுத்தேன். இந்த கஸ்டமர் தான் எனக்கு பணம் கட்டணும், சரிங்களா?
சரி, அது கட்டல, அஞ்சு மாசம் கட்டல இல்லைங்க.
நான் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்க்க வரேன்.
அஞ்சு மாசம் கட்டல இல்ல, அஞ்சு மாசமா கட்டல இல்ல, அஞ்சு மாசமா கட்டல இல்ல, அஞ்சு மாசமா கட்டல இல்ல.
அஞ்சு மாசமா பணம் விட்டாச்சுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா எப்ப கணக்கு முடிக்கிறாங்க மட்டும் கேட்டு சொல்லுங்க. அஞ்சு மாசமா கட்டல சார், அதைத்தான் நான் சொல்றேங்க.
அப்புறம் எதுக்கு நீங்க அதுக்கு நீங்க லீகலா எடுத்துக்க வேண்டியது தானே? இப்ப வந்து நீங்க கேட்டதுக்கு நீங்க எதுக்கு நீங்க லீகலா எடுக்கிறேன்றீங்க?
அதுதான் சார், அடுத்த வாரத்தோட அந்த அம்மாவுக்கு முடியுது சார். அடுத்த வாரத்தோட அந்த அம்மாவுக்கு முடியுதுங்க.
சரி ஓகே.
இப்ப அஞ்சு மாசமா பணம் கட்டல, சரிங்களா?
ஆ
எப்ப பணம் கட்டுவாங்கன்னு கேட்டு சொல்லுங்க நீங்களே.
நீங்க யாருங்க? வீடியோ எடுக்கிறீங்க?
அவர் ஸ்டாஃப், Collection staff.
ID card எடுங்க. ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு இல்லாம நீங்க எதுக்கு
நான் தான் வந்திருக்கேன் சார்.
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
வீடியோ பிடிக்கிறீங்க?
என் ஸ்டாஃப் சார்,
சாருக்காரலங்க,
நீங்க எதுக்கு
என்
நீங்க எதுக்குங்க?
எடுக்கிறீங்க? நீங்க எதுக்கு
ஸ்டாஃப்
சாருக்காரங்க,
அப்ப அவர் எடுக்கிறது நீங்க எதுக்கு இருக்கிறீங்க?
எடுக்கிறீங்க? நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
நான் நான் வேணா எடுத்துக்கிறேன்.
நீங்க எதுக்கு இருக்கிறீங்க?
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
அவரு எனக்கு பதிலா எடுக்கிறாரு.
ஐடி கார்டு இல்லாம நீங்க எதுக்கு இருக்கிறீங்க?
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
எனக்கு எனக்கு பதிலா எடுக்கிறாரு சார்.
ஐடி
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க?
எனக்கு பதிலா எடுக்கிறாரு சார்.
கார்டு இல்லாம ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு
எனக்கு
நீங்க எதுக்கு
எங்க?
பதிலா எடுக்கிறாரு.
எடுக்கிறீங்க?
ஐடியா இருக்கு சார்.
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? நீ எதுக்கு எடுக்கிற?
இருக்கு எங்க நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
நீங்க உங்க வேலையை பாருமா.
எங்க
நீ வா வேலையை பாரு, நீ வா வேலையை பாரு.
எங்களுக்கு எதுக்கு ப்ரூஃப்மா? ஆ, நீங்க உங்க வேலையை பாருங்க.
வாங்க சார், நாங்க லைவ் தான் எதுனாலும் போடுவோம்.
நீங்க போடுங்க சார்.
பாத்துக்கோ உங்க அம்மாவோட வேலையை. உங்க அம்மா செஞ்ச வேலை.
ஐடி கார்டு இல்லாம நீங்க எப்படிங்க வரீங்க?
போடு, வாய மூடு, போ.
ஐடி கார்டு இல்லாம நீங்க எதுக்கு வரீங்க?
நீ எல்லாம் ஒரு ஆளு.
அப்ப அவர் பேசுறாரு,
யாரை கூப்பிடணும் என்னத்தை கூப்பிடணும் கூப்பிட்டு வர
சார் நான் தான் பேசுறேன். எனக்கு போல அவங்க வீடியோ எடுக்கிறாங்க சார்.
நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
ஆளுகளை ஆள் ரெண்டு வார்த்தை.
உங்களுக்கு போல அவங்க வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி எனக்கு போல
எது
இவங்க எதுக்கு எடுக்கிறாங்க?
அவங்க
நீங்க எடுங்க சார், நீங்க எடுங்க
வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கா?
அதுதான் உங்களுக்கு
சார்,
எங்களுக்கு அனுமதி இருக்குங்க.
அனுமதி இருக்கா? எனக்கும் அனுமதி இருக்குப்பா.
நீங்க எடுங்க. எங்களுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு.
ஏதோ ஒரு பிரச்சனைனா நான் காட்டுறதுக்கு எனக்கும் அனுமதி இருக்கு.
எங்க ஆபீஸுக்கு அனுமதி இருக்கா?
நீங்க எடுங்க சார், நீங்க எடுங்க சார்.
எங்களுக்கு அனுமதி இருக்கு.
நான் வரேன்,
நீங்க என்ன கேட்காம நீங்க எப்படி எடுக்கலாம்?
நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீங்க என்ன
நான் வரேன்.
என்னை கேட்காம நீங்க எப்படி எடுக்கலாம்?
கேட்காம நீங்க எப்படி எடுக்கலாம்?
என்னை கேட்காம
இவங்க யாரும் எப்படி
என்ன
நீங்க எப்படி எடுக்கலாம்?
எடுக்கலாம்?
கேட்காம நீங்க எப்படி எடுக்கலாம்?
இவங்க எப்படி கேட்காம எடுக்கலாம்?
நீங்க என்ன கேட்காம எப்படி எடுக்கலாம்?
இவங்க எப்படி எடுக்கலாம்?
அம்மா, நீங்க யாருங்கம்மா?
நான் அந்த தலை பணம் வாங்கி கொடுத்தவன்.
எதுமா தலைவிங்களா?
ஆ ஆ ஏப்பா அப்புறம் நீ ஆள் இல்லப்பா, நீ ஆள் இல்ல, நீ ஆள் இல்ல, நீ இதுக்குள்ள ஆளே இல்ல,
நீங்க தலைவியே கிடையாதுங்கம்மா. நீங்க தலைவி கிடையாது, சரிங்களா? நீங்க தலைவி இல்ல. இவங்க வந்து ஒரு இவங்க வந்து தனிநபர். இவங்க ஒரு கொடுக்கறது வந்து தனிநபர் லோன்.
ஆ, ஆபீஸ்ல வந்து பேசுறேன்.
நீ போப்ப.
நாங்களா ஆபீஸ்ல
நீங்க தனிநபர் லோனு, சரிங்களா?
வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு.
ஆ சொல்லுப்பா,
காம்பு அவசரம் போன் பண்ணா உட்காந்து எல்லாம் சத்தம் போட்டு அடிச்சு போடுவாரு.
ஆபீஸ்ல பேச
சொல்லு, வெளியே சொல்லு, வெளியே சொல்லு.
சொல்லிட்டு கிளம்பு, கிளம்பு.
சத்தம் போட வேணாம், அவங்க வந்து மிரட்டிட்டு தானே
ஆ, அவங்க வந்து ஒரு கஸ்டமர் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
இங்கெல்லாம் ஏமா இங்க இங்க வரக்கூடாதுமா.
வெளியில போக சொல்லுங்க.
அவங்க நீங்க பேங்க்காரங்களை வெளியே போக சொல்லுங்க.
அவங்களுக்கு கேளுங்க, நீங்களா வரக்கூடாது, போங்க. வேற நீங்க போங்க, முதல்ல கிளம்பு.
நீங்க பேங்க்காரங்களை வெளியே போக சொல்லுங்க.
அவங்கள பேச விடுறீங்க, எங்களை பேச விட மாட்டேங்கிறீங்க.
எங்களை பேசுறீங்க.
கேளுங்க, நாங்க
ஒரு மக்கள் சாக போறாங்க, அவங்க நாங்க வந்து காப்பாத்திட்டு இருக்கிறோம்.
அவங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்காங்க.
அவங்களை கேக்குறாங்க, அவங்க இங்க குடியிருக்கிறாங்க, அது அவசரம்
அவங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
அவங்கள்ட்ட எங்க கிட்ட பேசாதீங்க, அவங்கள்ட்ட பேசுங்க,
நீங்க அவங்ககிட்ட பேசிக்கோங்க, சரிங்களா? அவங்ககிட்ட பேசிக்கோங்க.
சத்தம் போட்டு கொஞ்சம் அமைதியா பேசுங்க.
அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட பேசுங்க.
ஆமா, அவங்க கேக்குறாங்கன்னா அவங்க வீட்டுல குடியிருக்கிறாங்க, அது தப்பு இல்ல.
என்னால கட்ட முடியலன்னு நான் வர சொ- வர சொல்லியிருக்கேன்.
நீங்க வந்து
அப்ப அவங்க வந்து கத்தல, நாங்க வந்து கத்த கூடாதா?
அவங்க
அவங்க வந்து பேசிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க, அப்ப நாங்க கேட்க கூடாதா?
இவங்க பேசி நாங்கள மிரட்டினாங்களா?
புரியுதா இல்லைங்களா?
நான்
இவங்க
சவுண்ட் விடாம அமைதியா
மிரட்டுறேன்.
பேசி நாங்கள
கேளுங்க.
அப்ப அவங்க சவுண்டோட மேல சொல்றாங்க.
பக்கத்துல யாருக்கா போன் பண்ணாங்கன்னா
எதுவும் பேசல.
அவங்க எதுக்கு பேசுறாங்க?
பேசாம மிரட்டாம எங்களை எதுக்கு கூப்பிடுறாங்க?
அவங்க எதுக்கு பேசுறாங்க?
நாங்க இங்கேயே இருக்கிறோம், எங்களை எதுக்கு
ஆ.
இந்த பிள்ளை இந்த பிள்ளை கூப்பிட்டு நான் என்ன செய்யட்டும்?
கூப்பிடுறாங்க? ஆமாங்க, அவங்க வந்து மிரட்டினால தான் கூப்பிடுறாங்க.
இந்த பிள்ளை லட்சுமி
கூப்பிட வரதான்
சத்தமே போட இந்த கடுக்க மருமகனை கூப்பிட்டு கேட்டுக்க.
அவங்க கட்ட முடியலன்னா லீகலா என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போட்டு நாங்க வேணானே சொல்லல, சரியா?
ஆ, அது அஞ்சு மாசம் கழிச்சு இப்ப வந்து லீகலா எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க எடுத்துருக்கலாம் இல்லைங்க சார்?
ஏன் அஞ்சு மாசமா கட்டிருக்கலாம்ல சார்?
லீகலா என்ன பண்ணணுமோ பண்ணட்டும்.
சரிங்க சார்,
நான் தான் ஒரு
அஞ்சு மாசமா கட்டிருக்கலாம்ல
அஞ்சு மாசமா கட்டல இல்லைங்க சார்.
வாரம் டயம் கேக்குறேன், அப்புறமும்
ஏன் வீட்டுக்கு வராமையா இருந்தாங்க?
நீ பேசாதன்ட்டேன்,
அஞ்சு மாசமா கட்டல இல்லைங்க.
அஞ்சு மாசம் வீட்டுக்கு வராம
என்னம்மா பேசாதல
கட்டல இல்லைங்க.
இருந்தாங்களா?
அவங்க?
கட்டல இல்லை. நீங்க
உங்க அம்மா பேசாதன்ட்டு.
வராம இருந்தோம். நீங்களே சொல்லுங்க
இப்ப எடுக்கிறீங்களா லீகலா? இப்ப எடுக்கிறீங்களா லீகல் ஆக்ஷன்?
உங்க அம்மா செஞ்ச வேலை பாத்தியா?
அப்ப அப்படியே எடுத்துக்கலாமா?
நான்
சார்?
போச்சுப்பா அவளை.
அதுதான் நான் கேட்கறேன்.
நீ அவங்கள போச்சு, நீ அவங்கள போச்சு, நீ போச்சு வெளியா,
நீங்க அப்பயே அவங்க டைம் கேட்டாங்க. டைம் கொடுத்துட்டு தான் இப்ப வந்து நிக்கிறோம்.
நீ சனியனை என்ன வந்து வேடிக்கை பாப்பா போச்சு.
இல்லம்மா, இந்த அம்மா என்னால முடியாது, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கிங்கட்டாங்க.
போச்சு. ஏய்
சார், அப்ப நீங்க
என்ன பண்றது?
வாய் திறந்து போச்சு வெளியா,
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
நான் அதுதான்
அவங்களோட ஆதார் கார்டு வச்சிருக்கீங்க, ஓட்டர் ஐடி
போச்சு வெளியா.
நான் என்ன நான் என்ன சொன்னேன்?
வச்சிருக்கீங்க.
நீங்க வந்து கம்ப்ளைண்ட்
என்னம்மா
ராணி
கொடுங்க, நான் இது மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பேசிக்கிறேன், நான்
நாங்க எதுக்கு கம்ப்ளைண்ட் தரணும்? நாங்க எதுக்கு கம்ப்ளைண்ட் தரணும்?
மரியாதை போச்சல
பேசிக்கிறேன் தான் சொல்றேன்.
நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ போன வாங்கினது அவங்க சார்,
நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க.
என்னம்மா உனக்கு?
நான் உங்கள்கிட்ட பேசணும் சரிங்களா?
எதுங்க?
அவங்க வந்து காசு கொடுக்கல, வந்து காசு எப்ப கட்டாங்கன்னு கேட்கறதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்து நின்னது.
ஏய்,
அம்மா, நீங்க எப்ப பணம் கொடுப்பீங்க?
நான் வந்து அடுத்த வாரம் ஒரு வாரம் பொறுக்க சொல்லுங்க.
நீங்க இல்ல எப்ப பணம் கொடுப்பீங்க அதான் சொல்லுங்க.
கரெக்டா எப்ப கட்டுவீங்க? இன்னும் ஒரு ரெண்டு வாரம் பொறுக்க சொல்லுங்க. ரெண்டு வாரம் கழிச்சு நானா கட்டுறேன்.
ரெண்டு வாரம் கழிச்சு மூணாவது வாரத்துல இருந்து கட்டுவாங்க
இருங்க சார், அதை எனக்கு ஒரு லெட்டர் ஃபார்ம் எழுதி கொடுங்க. நானும் வரல அது வரைக்கும்.
லெட்ரு எனக்கு எழுத தெரியாது.
சார். நான் எழுதி தரேன் சொல்றேங்க சார். நீங்க ஆத்தென்டிகேஷன் லெட்டர் மட்டும் இப்ப எனக்கு கொடுங்க.
என்ன அத்தன்டிகேஷன் லெட்டர் சார்?
கஸ்டமர் பார்க்க வந்து ஆத்தென்டிகேஷன் லெட்டர் மட்டும் எனக்கு கொடுங்க சார்.
எனக்கு அவங்க கஸ்டமர் சார். எனக்கு வேணா
ஏம்மா
அதாங்க சார், ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியுங்களா?
இருக்கிற ப்ரொஜெக்ஷன் நான் காட்டட்டுமா?
ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியுங்களா சார்?
ஆர்பிஐ ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுங்களா? எந்த கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருக்கு?
இவ்வளவு போச்சொல்லியா ஒழுங்க.
கஸ்டமர் போய் பார்க்கணும், ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம நீங்க வந்து பார்க்க கூடாது. படிச்சு பாருங்க. இதுல நீங்க வர்றப்போ ஆத்தென்டிகேஷன் லெட்டர் மென்ஷன் பண்ணிருக்கா இல்லையா மட்டும் நீங்க பாருங்க. நீங்க பார்த்து சொல்லுங்க.
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
நான் காமிச்சிட்டேன், நீங்க காமிங்க.
என்ன அத்தன்டிகேஷன்?
எதுக்கு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆத்தென்டிகேஷன் லெட்டர், நீங்க ப்ரூஃப காமிங்க.
என்ன அத்தன்டிகேஷன் சார்? எனக்கு கஸ்டமர் சார். சார் இருங்க ஒரே நிமிஷம்.
நீங்க இப்ப சொன்னது என்ன சொன்னீங்க?
தேவையில்லாத வேலை பாக்குறோமா, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நீங்க ஆயிரம் பேத்துக்கு நாங்க லோன் கொடுத்துருக்கோம் சரிங்களா?
உன்னால எல்லாத்துக்குமே
ஆயிரம் பேத்துக்கு இதே நீங்க
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் நீங்க
பிரச்சனை.
பாத்துருக்கீங்க, எப்படி கேட்கலாம்?
காமிக்கிறீங்க, ப்ரூஃப் காமிக்கிறீங்க. நான் ப்ரூஃப காமிச்சிட்டேன்.
ஆ இந்த அம்மா எனக்கு கஸ்டமரு, வாங்க, ஆபீஸ் வாங்க, நான் காட்டுறேன்.
நான் ப்ரூஃப காமிச்சிட்டேன்.
ஆபீஸ் வாங்க, நான் காட்டுறேன்.
நான் ப்ரூஃப காமிச்சிட்டேன்.
ஏன் இந்த அம்மா வீட்டுக்கு ஏன் போகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்க எனக்கு காமிக்க ப்ரூஃப்.
பேசிட்டு சொன்னா
இந்த அம்மா வீட்டுக்கு நீங்க ஏன் சார் சொல்றீங்க வரக்கூடாதுன்னு
நீங்க எனக்கு ப்ரூஃப் காமிங்க. ஏ,
எதுக்குமா கண்ணை வச்சுக்கிட்டு இருக்க?
சொல்லி? நீங்க யார் சார் சொல்றதுக்கு?
நான் சொல்லுவேங்க, உங்க சென்டர் எங்க?
நீங்க சொல்லக்கூடாது சார். நீங்க எதுக்கு சார் சொல்லக்கூடாது?
உங்க சென்டர் எங்க?
இதோ ஆப்போசிட்ல இந்த அம்மா வீட்டுல அந்த அம்மா வர சொல்லுங்க.
சென்டர் எங்க? அங்கேயோட உங்க வேலை முடிஞ்சுச்சு. அங்கேயோட உங்க சென்டர் வேலை முடிஞ்சுச்சு.
அந்த அம்மா வீட்டுக்கு வர சொல்லுங்க சார்.
கஸ்டமர் வீட்டுக்கு நீங்க எதுக்கு வரீங்க?
ஏன் எங்க வீட்டை பார்த்தா சார் நான் லோனை கொடுத்தேன். எங்க வீட்டுக்கு கேட்க முடியும்.
வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர முன்னாடி ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட தான் நீ வந்து பார்க்கணும் கஸ்டமரை.
எங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, சரிங்களா?
சார் சார்
கஸ்டமர் பார்க்கணும், ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருந்தா மட்டும்தான் நீ
உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது சார்.
ஆனா நீ
பார்க்க முடியும்.
சார், நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க பார்க்க முடியும் வச்சுக்கோங்களேன்.
எல்லாம் இருக்க பத்தியா உன்னை எனக்கு அப்படியே எரிச்சமயமே வருது உன்னை நினைக்கையில.
நீங்க பார்த்தாலும் நீங்க வந்து பாருங்க.
சரியா?
நம்ம யாருக்கும் கேட்க முடியாது.
சும்மா நீங்க கஸ்டமர் வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
இவெல்லாம் வச்சாலும் லோன் கொடுக்குறவங்க ஆளுங்க நமக்கு தெரியும்.
ஆர்பிஐ ரூல்ஸே கிடையாது.
இவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. இவங்களை கூட்டு வந்து விட்டுருக்க பாருங்க.
இத ஃபர்ஸ்ட் அங்கிட்டு வெளியே தள்ளி விட்டு தொலை சனிய.
இந்த இதுதான்ப்பா கூட்டு வந்து வச்சிருக்கு.